தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் ஆலத்தூர் அருள்மிகு வீரனார் ஐயனார் திருக்கோயில் இதுதான். குதிரைகள்லாம் நிறையா கட்டி கிடக்கும். பாருங்க, குதிரையெல்லாம் இருக்கா? இது வந்து வெளியில் உள்ள மட்டும்தான். ஒரு யானை இருக்கும், யானை சிலை இருக்கும், குதிரை இருக்கும். நல்ல டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி வர்றதுக்கே நல்லாயிருக்கும் இந்த கோயில். திங்கள், செவ்வாய், வெள்ளி பூஜை நடக்கும். அந்த கறி சாப்பாடு சாப்பிட்லாம். மதுரை பாண்டி கோயில் மாதிரி தான் இதுவும். யார் வேணால் சாப்பிட்லாம் வந்து. இது வந்து தேர், இது கோயில். கோயிலுக்குள்ளே இப்படி போகணும், இதுதான் பாதை. இப்படி நேராக போனோம்னாக்க வீரனார் ஐயனார் ஆலத்தூர் கோயில். வாங்க பார்ப்போம் உள்ளே போய். இதுதான் தேர் பாதை. உள்ளே இந்த சைடுலேயும் குதிரையெல்லாம் இருக்கும் நிறையா, பார்த்துக்கலாம். திங்கள், செவ்வாய், வெள்ளி நல்ல கூட்டமாக இருக்கும் கோயில். மற்ற நாள்லாம் இப்படி தான் அமைதியாக இருக்கும். நல்ல டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு நல்லா போகலாம். குதிரையெல்லாம் நிறையா இருக்கும். ஆமாம், இந்த குதிரையெல்லாம் இருக்கா? நல்லா இருக்கா? திங்கள் செவ்வாய் வந்தால் கறி சாப்பாடு சாப்பிட்லாம். ஆமாம், குதிரை, இந்த குதிரையெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நெருக்கி ஒரு 50 குதிரை கிட்ட இருக்கும். எல்லாமே அருமையாக இருக்கும். உட்காந்துக்க செட்டு போட்டிருக்காங்க சூப்பராக. அதில் செட்டு இருக்கா? அழகாக உட்காந்துக்கலாம் நீங்கள். ஷெட்டு சூப்பராக இருக்குது, நல்ல நிழலாக இருக்கும். இதுதான் பூசை நடக்கிற இடம், மண்டபம். இங்கெல்லாம் சாப்பாடு நடக்கும். யார் யார் பூசைங்கிற போர்டு. இதுதான் கோயில் நுழைவாயில். இங்கு சேவல் வெட்டும் இடம். இது குதிரை நிற்கும். குதிரையெல்லாம் பார்க்க தத்ரூபமாக அழகாக இருக்கும். அப்படியே ஒரிஜினல் குதிரை மாதிரி அழகாக, அப்படியே ஒரிஜினல் குதிரை இவ்வளோ அழகாக இருக்காது, அவ்வளோ அழகாக இருக்கும் குதிரை. இது வந்து கோயில் குளம். இது வந்து கோயில் குளம். கோயில் குளத்தில் குளிக்கலாம். தண்ணி எப்போதுமே அப்படி நிற்கும். இதுதான் கோயில். இது வந்து ஐயனார் கோயில். இது ஐயனார் கோயில். இது வீரனார் கோயில். வாங்க கோயிலுக்கு வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும். என்ன நீங்கள் வேண்டிட்டு நடந்தாலும் அந்த வேண்டியது அப்படியே நிறைவேறும். நன்றி.